தமிழ் வாசக நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் வணக்கம். இது வரைக்கும் என்னோடய சேனலில் வெறும் ஆடியோ பதிவுகள் மட்டுமே போட்டுட்டு இருந்தேன். அதில் வந்து நூல் விமர்சனங்களும் நூல் பரிசீலனைகளும் செஞ்சிட்ருந்தேன். முதல் முறையாக இன்றைக்கி உங்களை ஃபேஸ் டு ஃபேஸ் மீட் பண்ணிடலான்னு சொல்லி தான் இந்த காணொலி போடுறேன். இந்த காணொலியில் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டு விஷயம். ஒன்று, முதல்ல என்னை பற்றின ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன், அறிமுகம் செஞ்சுக்கிறேன். ரெண்டாவது வந்து இப்போ சமீபத்தில் நான் இந்தியாவிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கிற சில நூல்கள் பற்றி, அது என்னென்ன நூல்கள்ன்றதை வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். சரி, முதல்ல முதல்ல வந்து அறிமுகம். கிட்டத்தட்ட சின்ன வயசுலேருந்தே நிறைய வாசிப்பு பழக்கம் இருக்கிற நான் வந்து எல்லா விதமான புனைவுகள், புனைவெளிகள், comics, graphic fiction, non fiction எல்லாமே தேடி தேடி படித்து படித்த ஒரு சைல்டுஹுட் இருந்தது எனக்கு. ஸோ அதனால் நிறைய புஸ்தகங்களோட ரொம்ப பக்கத்துலேயே இருந்ததுனால நிறைய படி வாசிக்கிற பழக்கத்தையும் வந்து வீட்டில் நிறைய ஊக்குவிச்சாங்க. ஸோ அதனால் புஸ்தகங்கள் படிக்காமல் இருக்கிறது வந்து என்னால் முடியவே முடியாது. ஸோ அதனால் இப்போ எப்பயுமே பார்த்தீங்கன்னா கையில் என்ன ஏதாவது ஒரு புக்கு வந்து கையில் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்படி ரொம்ப வருஷமாக வாசகனாக மட்டுமே இருந்த டயத்தில் தான் வந்து சில ஒரு சில நண்பர்களோட ஊக்கு ஊக்கத்தினால நீங்கள் படித்த புஸ்தகங்கள்லாம் கொஞ்சம் பகிர்ந்துக்குங்க யூடியூப் சேனல் சேனல் மூலமாக அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து நண்பர்கள் சொன்னதுனால கடந்த ஒரு ரெண்டு வருஷத்து மாதத்துக்கு முன்னாடி இந்த சேனல் ஆரம்பித்தேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் படிக்கிற புக்ஸ் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு தான் இந்த சேனலோட நோக்கம். ஸோ அதே மாதிரி நான் வந்து கடந்த ஒரு இருபத்தி மூணு வருஷங்களாக வந்து இந்தியாவில் வாழாமல் வெளியில் அமெரிக்காவில் வாழ்ந்துட்டுருக்கேன். அதனால் நூல்கள், தமிழ் நூல்கள், எஸ்பெஷலி தமிழ் நூல்கள் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் இங்கே. அதே மாதிரி அங்கேருந்து வாங்கி பார்சலில் ஆன்லைன் ஆர்டர் பண்ணாலுமே நூல்கள் எவ்வளோ வாங்குகிறோமோ அதோட வெயிட்டை பொறுத்து விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ மூவாயிரம் ரூபாய்க்கு ஒரு நூல் வாங்குறீங்கன்னா கிட்டத்தட்ட அதே டபுள், கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபா நீங்கள் ஷிப்பிங்க்கே பே பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து நான் நிறையா இந்தியாவுக்கு போகும்போதோ இல்லை யாராவது நண்பர்களோ இல்லை வந்து உறவினர்களோ வரும்பொழுதோ வந்து ஒரு லிஸ்ட்டு கொடுத்து அவங்க வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுக்குறது தான் வழக்கம். ஆனால் ரொம்ப நாளாக வந்து அது வந்து தமிழ் நூல்களுக்கு அந்த வழக்கமாக இருந்தது. இன்னொன்று வந்து ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட இந்திய ஆசிரியர்கள் எழுதின நூல்கள் வந்து அதுவுமே இங்கே அமேசான் யூஎஸ்ஏல வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து முதல் முறையாக வந்து அமேசான் இந்தியாவில் ஆர்டர் பண்ணி வீட்டில் இன்னொரு பார்சல் வந்த சமயத்தில் அதோடு சேர்த்து அனுப்ப சொன்னேன். ஸோ அப்படி அனுப்பின ஒரு ஆறு நூல்கள் பற்றியும் இன்றைக்கி நான் பேசலாம்னு நினைக்கிறேன். ஸோ முதல்ல அந்த ஆறு நூல்கள் என்னன்றதை பார்த்துடலாம்.
இந்த ஆறு நூல்கள் வந்து ஆம், நண்பர்கள் பரிசீலனை, அப்படி இல்லைன்னா வந்து குட்ரீட்ஸில் வந்து நிறைய ரிவ்யூஸ் இருந்ததை பா பார்த்து தான் ஆஹ், இந்த நூல்கள் நான் வாங்கினேன். ஆனால் இதுக்குள்ளே வந்திருக்கிற கா கான்டென்ட் வந்து படித்து முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களோ இதுக்கு வந்து ஒவ்வொரு நூலுக்கும் நான் ரிவ்யூ போடுறது தான் என்னோட இன்டென்ஷன். இன்னும் இதை ப- இதை வந்து நான் இன்னும் படிக்க ஆரம்பிக்கல. ஏன்னா எனக்கு இன்னும் படிக்கிறதுக்கு நிறைய லிஸ்ட்டு, பெரிய லிஸ்ட் இருக்குது. கூடிய சீக்கிரம் இந்த வருஷம் இதை கண்டிப்பாக இந்த ஆறு நூல்களையும் படித்து முடிச்சிருவேன்னு நினைக்கிறேன். ஸோ முதல் நூல் என்னன்னு பார்த்துடலாம். அதில் இதில் வந்து இந்த முதல் நூல் ஆஹ், வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆத்தர். நூலோட பேர் வந்து ஆரியன்ஸ். இந்த நூலை வந்து நான் எதனால் செலக்ட் பண்ணேன்னா, இந்த டைட்டிலே ரொம்ப இன்ட்ரீகிங்காக இருந்தது. ஆஹ் ரொம்ப கான்ட்ரவர்ஷியலான ஒரு டாபிக். நம்ம வந்து இந்தியாவில் வந்து ஆஹ், திராவிடர்கள் ஆரியர்கள், அதுவும் தமிழ்நாட்டில் வந்து நமக்கு வந்து அந்த திராவிடர்கள் ஆரியர்கள் ஸ்பிளிட் வந்து கிளியராக டிஃபைன் பண்ணாமல் இது ஒரு ஒரு மாதிரியா ஒரு மிஸ்டரி மிஸ்டரி டாப்பிக்காகவே இருக்கிறதுனால ஆஹ் இவர் இந்த சார்ல்ஸ் ஆலன்ற ஒரு பிரிட்டிஷ் ஹிஸ்டாரியன் எழுதின இந்த நூல் வந்து என் கண்ணில் பட்ட உடனே முட முத உடனே உடனே ஆர்டர் பண்ணிட்டேன் இதை. ஸோ இவர் வந்து ஆம், இவர் எழுதின ரெ- இதுக்கு முன்னாடி ரெண்டு பு- ரெண்டு நூல்கள் நான் வாசிச்சிருக்கேன். ஒன்று வந்து அவர் எழுதின ஆம், கோரமண்டல். ஸோ கோரமண்டல்ங்கிறது வந்து சோழமண்டலம். ஆஹ், எப்படி ஆங்கிலேயர்கள் வந்து நம்ம ஊர் பேர்களெல்லாம் வந்து அவங்க வாய்க்கு நுழையிற மாதிரி வச்சுக்கிட்டாங்களோ அந்த மாதிரி ஆஹ், சோழமண்டலத்தை தான் கோரமண்டல்னு சொல்கிறாங்க. இது வந்து ஆஹ், தென்னிந்தியாவை பற்றி, சவுத் இந்தியாவை பற்றின ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஹிஸ்ட்ரி. நிறைய தெரியாத விஷயங்கள் வந்து இதில் எழுதப்பட்டிருக்கு. ஸோ அதனால் இதை வந்து நான் போன வருஷம் வாசிச்சதுனால ஆஹ், இந்த சார்ல்ஸ் ஆலன்றவர் வந்து எனக்கு அறிமுகமானார். அந்த அறிமுகமானதுனால அவர் வேற என்ன நூல்கள் எழுதியிருக்காருன்றதை வந்து தேடி பார்த்ததுல ஆஹ், எனக்கு கிடைச்ச இன்னொரு நூல் வந்து இப்போ சமீபத்தில் வாசித்து குட்ரீட்ஸில் ரிவ்யூ எழுதினேன். அது வந்து அசோகர் பற்றி, அசோகர்ன்ற ஆஹ், ஒரு ஃபிகரை வந்து எப்படி ஓரியன்டலிஸ்ட், அதாவது இவங்க ஆஹ், பிரிட்டிஷ் ஹிஸ்டாரியன்ஸும் இண்டாலஜிஸ்டும் எப்படி வெளியே கொண்டு வந்தாங்கன்றதை பற்றி ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான புக் இது. இதில் வந்து நான் நிறைய அடிக்கோடிட்டு நிறைய கருத்துக்கள், அதாவது தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கிறதுனால வெறும் அடிக்கோடிட்டு நிறைய இட்டிருப்பேன். ஸோ இந்த புக்கையும் வந்து படித்ததுனால அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த புக்கு தான் வந்து அவரோட கடைசி புக்கு. இதுக்கப்புறம் இது எழுதின கொஞ்ச காலத்திலே அவர் இறந்துட்டாருன்னு நினைக்கிறேன், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ இந்த புத்தகத்தை நான் இன்னும் வாசிக்க ஆரம்பிக்கலை. பட் இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புக்காக தெரிஞ்சதுனால ஆஹ் இதையும் வந்து வாங்கி அனுப்ப சொன்னேன். ஸோ இதை வாசிச்சுட்டு இதை பற்றி நான் கண்டிப்பாக ஒரு ரிவ்யூவும் நான் போடுறேன். அடுத்து நம்ம லிஸ்ட்டில் பார்க்க போகிறது வந்து ஃபீஸ்ட் ஆஃப் வல்ச்சர்ஸ், ஜோசி ஜோசப் அப்படிங்கிறவர் எழுதின இந்த ஒரு அஹ், நூல் வந்து நிறைய நண்பர்கள் எனக்கு வந்து பரிசீலனை செஞ்சாங்க. இது பற்றி ரொம்ப ஃபுல் டீட்டெயில் எனக்கு தெரியல. இது இந்த நூல் வந்து எதை பற்றி பேசுதுன்ற மேலோட்டமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. என்னென்னா, நம்ம ஊரில் டெமோக்ரஸி ஃபங்க்ஷன் ஆகிற இது வந்து பை புக் வந்து ஒரு சில ப்ராசஸ் இருந்தாலும் எப்படி இடைத்தரகர்களும் கரப்ஷனும் வந்து எப்படி நம்ம நிறையா பாலிசிஸை வந்து எப்படி வந்து எஃபெக்டிவ்னஸை குறைக்குது அப்படிங்கிறத பற்றி எழுதியிருக்கிறாருன்றதை வந்து புரிஞ்சுக்கிட்டேன் வெளியில் ரிவ்யூஸை பற்றியும் இதுவும். பட் இதை பற்றின ஃபுல் என்ன கான்டென்ட் இருக்குன்றதை வந்து படித்து பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். ஸோ படித்து பார்த்துட்டு நான் உங்களுக்கு இந்த இது இந்த ரிவ்யூ போடுறேன். ஸோ இதுவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான புக்கு. அடுத்து வந்து அதே அலாங் the same lines இன்னொரு நூல் வந்து என்னென்னா சவுத் வர்சஸ் நார்த். ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி எப்படி நம்ம இதில் வந்து திராவிடர்கள் ஆரியர்கள் அந்த ஸ்பிளிட் நமக்கு எல்லாம் இருக்கிற இருக்கோ அது அதுக்கான ஏதாவது ஒரு ஆதாரங்கள் ஏதாவது இருக்கான்றது வந்து ஹிஸ்டாரிக்கல்லி இல்லை ஆர்கியாலஜிக்கல்லி இல்லை லிங்குவிஸ்டிக்கல்லி பார்க்குறது ஒன்று. இன்னொன்று வந்து வாழ்வியல் எப்படி இருக்குது, அதாவது நம்மளோட பொலிட்டிக்கல் பாலிசிஸ் நார்த் வர்சஸ் சவுத்தில் இருக்கிறதுனால என்னென்ன எதில் வந்து நிறையா ப்ரொக்ரெசிவான ஐடியாஸ் இருக்குது, எஜுகேஷன், ஹெல்த் கேர், இதிலெல்லாம் வந்து எப்படி நார்த் வர்சஸ் சவுத்தில் வந்து ஸ்பிளிட் இருக்குன்றதை வந்து இந்த நீலகண்டன் ஆர்எஸ்ங்கிறவர் வந்து எழுதியிருக்கிறாரு. இந்த புக்கையும் வந்து நிறைய பேர் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அதை படிக்கிறதுக்கு. ஸோ இதில் நீங்கள் ஜென்ரலாக இதில் பார்த்தீங்கன்னா இந்த படத்துலேயே இந்த மாம்பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே பழுத்து இருக்கும், மேலே பச்சையாக இருக்கும். ஸோ அதனால் அவர் என்ன சொல்ல வரான்னு தெரியல, பட் படித்து பார்த்துட்டு இந்த ரிவ்யூவும் நான் போடுறேன். மூணாவது நூல் வந்து ஹிஸ்ட்ரி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சப்ஜெக்ட் அப்படிங்கிறதுனால, அதுவும் நம்ம இந்தியன் ஹிஸ்ட்ரி வந்து ரொம்பவே எனக்கு பிடிச்ச ஒரு சப்ஜெக்ட்டு. ஸோ அதில் வந்து அது மூலமாக இந்த ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு நூலை தேர்ந்தெடுத்தேன். இது பேர் வந்து ரெபல் சுல்தான்ஸ், அதாவது the Deccan from Khilji to Shivaji, Manu S பிள்ளைங்கிறவர் எழுதியிருக்காரு. ஸோ முகலாயர்கள் பற்றியும் அதே மாதிரி டெல்லி சுல்தானேட், அப்புறம் வந்து மாம்லுக் டைனஸ்டி, இவங்களெல்லாம் பற்றி நிறைய படிச்சிருக்கேன். ஆனால் இந்த ஒரு தக்கான பீடபூமியில் இருக்கிற சுல்தான்கள் பற்றி ஸ்பெசிஃபிக்காக எழுதப்பட்ட இந்த நூல் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தெரிஞ்சுது. ஸோ அதனால் இதையும் வாங்கியிருக்கேன். இதுவும் கண்டிப்பாக படிச்சுட்டு ரிவ்யூ போடுறேன். அஞ்சாவது நூல் இது வந்து இந்த ஆசிரியரை வந்து எனக்கு ஒருத்தர் ரொம்ப தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. இவர் வந்து நிறையா மைக்ரோ ஹிஸ்ட்ரி தமிழ்லேயே எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். இவர் நூல்கள் வந்து தமிழ்லேயும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் டிரான்ஸ்லேஷன் இருக்குது. ஸோ அது வந்து அவர் ஏஆர் வெங்கடாச்சலபதின்றவர் வந்து எழுதின Tamil characters, personalities, politics and culture. So இது என்ன டைப் ஆஃப் நூல்ன்றது வந்து நீங்கள் அட்டப்படத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும். தமிழ்நாட்டில் இருக்கிற ரொம்ப பிரபலமான அரசியல் மற்றும் இலக்கிய ஆளுமைகள் அவங்கள பற்றி சின்ன சின்ன சாப்டர்ஸாக எழுதியிருக்காரு. ஸோ இதில் நீங்கள் இருக்கிற இந்த பிக்சர்ஸை பார்த்தீங்கனாலே வந்து உங்களுக்கு இது என்னன்னு தெரியும். இது தமிழ்லையும் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது இதுவுமே வந்து வாசிக்கிறதுக்கு ரொம்ப ஆவலாக இருக்கேன் நான். நிறையா இதில் வந்து ஜென்ரலாக பேசப்படாத சில ஆளுமைகள் பற்றிலாம் வந்து தமிழ் ஆளுமைகள் பற்றியும் இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. அதுவும் எஸ்பெஷலி வந்து political and also literary literary வேர்ல்டில் வந்து இருக்கிற முக்கியமான ஆளுகள் பற்றி எழுதுனதுனால இதுவுமே வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புக்காக தெரிஞ்சதுனால இதையும் ஆர்டர் பண்ணேன். அதே மாதிரி கடைசியாக நம்ம லிஸ்ட்டில் எப்பயுமே எனக்கு வந்து இந்த வரலாற்றின் மேலே ரொம்ப ஒரு பட் ஈடுபாடு இருக்கிறதுனால, ஜென்ரலாக அதுவும் இந்தியாவை பற்றின வ வரலாற்று மேலே ஈடுபாடு இருக்கிறதுனால நிறையா நூல்கள் தேடி படித்தாலும் எப்பயுமே வந்து எனக்கு வந்து அந்த பண்டை கால இந்திய வரலாறு வந்து ப்ராப்பராக ஹிஸ்டாரியன்ஸால் எடுக்க எழுதப்படலைங்கிறத ஒரு ஒரு குறை வந்து எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. ஏன்னா நிறைய மித்ஸ் அண்ட் சூடோ ஹிஸ்ட்ரி பேஸ்டாக வந்து ஸ்பெக்குலேட்டிவ் ஹிஸ்ட்ரி இதெல்லாம் வந்து வச்சு தான் நம்ம வந்து ஓ நான் நம்ம வந்து நம்மளோட பாஸ்ட்டை வந்து நம்ம டிஃபைன் பண்ணிகிட்டு இருக்கோம்னு தோணுச்சு. ஸோ அப்படி இருக்கிற டயத்தில் வந்து இந்த ஏர்லி இண்டியன்ஸ்ன்ற ஒரு அந்த புக்கு வந்து ரொம்ப நிறையா இன்ஃபர்மேஷன், தெரியாத இன்ஃபர்மேஷன் நிறைய இருந்தது. அதே மாதிரி வந்து சிந்துவெளி முதல் இது நம்ம கீழடி வரை அந்த இவர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் பாலகிருஷ்ணன் அவர்கள் எழுதின அந்த நூலும் வந்து அந்த ஏரியாவை கொஞ்சம் கவர் பண்ணது மாதிரி. ஸோ இந்த நூல் வந்து அதே ஏர்லி இந்தியா, அதாவது ரொம்ப முன்னாடி இந்தியா, அந்த டைம் லைன் வந்து from origins to thirteen hundred. So இந்த டைம் லைன் வந்து எனக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டைம் லைன். அதை எழுதுனது வந்து ரொம்ப ப்ராமினென்ட் ஹிஸ்டாரியன் ரொமிலா தாப்பர். ஸோ இந்த நூலுமே வந்து வாங்கி படிக்கணும்னு ரொம்ப நாளாக என் லிஸ்ட்டில் இருந்ததை ஃபைனலாக வந்து நான் இதை ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ மொத்தம் வந்து இந்த ஆறு நூல்கள் இந்தியாவிலேருந்து வந்தது. அதை வந்து கூடிய சீக்கிரம் நான் படிச்சுட்டு உங்களுக்கு ரிவ்யூ போடுறேன். இந்த நூல்களை வந்து நீங்கள் ஆல்ரெடி இந்த நான் இந்த காணொலியில் காமிச்ச இந்த ஆறு நூல்களையும் நீங்கள் முன்னாடியே படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் என்னோடய காமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நீங்கள் எப்படி அது உங்களுக்கு பிடிச்சிருந்தது, அந்த நூல்கள் பற்றி ஏதாவது தகவல்கள் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுனாலும் காமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இப்போ தான் இதுதான் முதல் முறையாக என்னோடய சேனலுக்கு வர்றீங்கன்னா please subscribe and also recommend my channel to your friends. நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்துக்குங்க. நான் கூடிய கூடிய மட்டும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற இல்லை சுவாரஸ்யமாக இருக்கிற கான்டென்ட்ஸோட இன்னும் நிறைய காணொலிகள் உங்களுக்கு போட்டு ஃப்யூச்சரில் வந்து நிறைய காணொலிகள் உங்களுக்கு கொண்டு வந்து தரணுன்றது தான் என்னோடய நோக்கம். அடுத்து இதே மாதிரி ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.